السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: كل مولود يولد على الفطرة فأبواه يهودانه وينصرانه أو يمجسانه، أو كما قال النبي صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், இமாம்கள் மீதும், ஷுஹதாக்கள் மீதும், சாலீன்கள் மீதும், அனைத்து முஸ்லிம்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜுமாவிலே பேசக்கூடிய தலைப்பு என்னவென்றால், அல்லாஹ் என்பவன் யார், இறைவன் என்பவன் யார், அல்லாஹ்வுக்கு பிறப்பு இறப்பு இருக்கிறதா, அல்லாஹ்வுக்கு முதுமை இருக்கிறதா, இறைவனுக்கு பலகீனம் இருக்கிறதா என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த ஜுமாவிலே சற்று தெளிவாக பார்ப்போம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி வ யுனஸ்ஸிரானிஹி அவ் யுமஜ்ஜிசானி. இந்த உலகத்திலே பிறக்கக்கூடிய அத்துணை குழந்தைகளும் முஸ்லிமாகத்தான் பிறக்கின்றன.
ஆனால் அவருடைய பெற்றோர்களோ அந்த குழந்தைகளை, அந்த பிள்ளைகளை யூதனாக, கிறிஸ்தவனாக, நெருப்பை வணங்கக்கூடியவனாக மாற்றிவிடுகிறார்கள். அந்த மதத்தில் அவர்கள் ஆக்கிவிடுகிறார்கள். இவர்களுக்கு பருவம் அடைந்தவுடன், இவர்கள் பருவம் அடைந்தவுடன் இவர்கள் சிந்திக்க வேண்டும், நாம் வணங்கக்கூடிய இறைவன் சரியான இறைவன் தானா, சரியான கடவுள் தானா, நம்முடைய மதம் சரியாக இருக்கிறதா, நம்முடைய மார்க்கம் சரியாக இருக்கிறதா என்பதை ஆராய்ச்சி செய்ய வேண்டும், என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். இப்படி ஆய்வு செய்யக்கூடிய விஷயத்திலே உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் இதை சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. அன்பானவர்களே, கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்பு என்றால் யார், இறைவன் என்றால் யார் என்று பார்த்தோமேயானால், நாம் அல்லாஹ்வை வணங்கினாலும் அல்லாஹ்வை வணங்காவிட்டாலும் அவன்தான் நம்முடைய இறைவன், அவன்தான் நம்முடைய ரப். அதே போல அல்லாஹ்வுக்கு இணை வைத்தாலும் இணை வைக்காவிட்டாலும் அவன்தான் நம்முடைய ரப். அதே போல நாம் அல்லாஹ்வை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவன்தான் நம்முடைய இறைவன். அதே போல் அன்பானவர்களே, அல்லாஹ்வை நாம் வெறுத்தாலும் வெறுக்காவிட்டாலும் அவன் தான் நம்முடைய இறைவனாக இருக்கிறான். எந்த அளவுக்குன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை இந்த பூமியிலே, நமக்கு இந்த பூமியிலே வாழ்வாதாரத்தை தந்தான், நமக்கு குடிக்க தண்ணீரை தந்தான், நாம் உண்ணுவதற்காக உணவுகளை தந்தான். அது மட்டுமல்ல அன்பானவர்களே, நமது பிறப்பையும் இறப்பையும், நம்முடைய பிறப்பு இருக்கிறது, நம்முடைய இறப்பு இருக்கின்றதே, எவனுடைய கைவசம் இருக்கிறதே அவன் தான் உண்மையான இறைவன், அவன் தான் உண்மையான அல்லாஹ், அவன் தான் உண்மையான ரப். இந்த விஷயத்தை நாம் சரியாக முறையாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், இன்றைய மக்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல மக்கள் சிலை வணக்கத்தை ஈடுபடுகிறார்கள். கடவுளுக்கும் ஒரு ரூபம் இருக்கிறது, கடவுளுக்கும் ஒரு சிலை சிற்பம் இருக்கிறது என்று நினைத்து அவர்கள் வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த விஷயத்தில் இஸ்லாம் கடுமையாக எச்சரிக்கை செய்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே பாருங்க, நாம் இறைவனை தமிழிலே சொல்ல வேண்டும் என்றால் இறைவன் என்று சொல்லுவோம், கடவுள் என்று சொல்லுவோம், தெய்வம் என்று சொல்லுவோம், ஆண்டவன் என்று சொல்லுவோம், அதே போல தலைக்கு மேல ஒருவன் என்று கூறுவோம்.
அதே போல் அன்பானவர்களே, நாம் ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் ரப்பை காட் என்று சொல்லுவோம், லார்டு என்று சொல்லுவோம், அல்மைட்டி என்று சொல்லுவோம், கிரியேட்டர் என்று சொல்லுவோம், சூப்பர் பவர் என்று சொல்லுவோம். யார? ரப்ப. அதே போல நாம் அரபியில சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய வாசகம் அல்லாஹ் அல்லாஹ் என்று. அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்றால் அவனை இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது. அல்லாஹ்வை இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது. அதனால் தான் முஸ்லிம்கள் உருவம் இல்லாமல் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ்வை இபாதத் செய்கிறார்கள். எதுவரை என்று சொன்னால், இதுவரை யாரும் பார்க்காத இறைவனுக்கு எப்படி சிலை வணக்கம் செய்ய முடியும்? சிலை வணக்கத்தில் பல ஈடுபடுகின்றார்கள். சகோதரர்களே, நாம் மஸ்ஜிதுகளுக்கு சென்று பாருங்கள், எந்த இடத்திலே சிலை இருக்காது, எந்த இடத்திலே போட்டோ இருக்காது, எந்த இடத்துல எந்த சாயலும் இருக்காது. ஏன் என்று சொன்னால் அல்லாஹ்வை இந்த உலகத்தில் யாரும் பார்க்க முடியாது. இதைத்தான் தமிழில் ஒரு பழமொழி சொல்வார்கள், விண்டிலார் கண்டிலார், கண்டிலார் விண்டிலார் என்று சொல்வார்கள். அப்படி என்று சொன்னால் யார் அல்லாஹ், யார் கடவுளை கண்டார்களோ அவர்கள் சொன்னதில்லை, யார் சொன்னார்களோ அவர்கள் கண்டதில்லை என்பதாக. இந்த விஷயத்திலே நாம் அதாவது எச்சரிக்கையாக எந்த அளவுக்கு என்று சொன்னால் இந்த விஷயத்தில் மிகவும் மிகவும் விழிப்புணர்வு நாம் இருக்க வேண்டும் சகோதரர்களே. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களை பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ் என்றால் யார்? நம்ம அல்லாஹ் அல்லாஹ் வணங்கிட்டு இருக்கல, அல்லாஹ் என்றால் யார்? அவனை யார் படைத்தது? அல்லாஹ்வுக்கு படைப்பு இருக்கிறதா? அல்லாஹ்வுக்கு இறப்பு இருக்கின்றதா? அல்லாஹ்வுக்கு முதுமை இருக்கின்றதா? அல்லாஹ்வுக்கு பலவீனம் இருக்கிறதா என்பதை சகோதரர்களே சிந்தித்து பாருங்க. உண்மையான இறைவன் யார் என்று சொன்னால் சகோதரர்களே, நாம் நேரத்தையும் காலத்தையும் யார் படைத்தானோ, நேரத்தையும் காலத்தையும் யார் படைத்தானோ அவன் தான் உண்மையான இறைவன். அதே போல அந்த இறைவனுக்கு இறப்பும் இருக்கக்கூடாது, அதே போல பிறப்பும் இருக்கக்கூடாது. அதே போல அன்பானவர்களே, யாரை நாம் இறைவன் என்று சொல்கின்றோமோ அவன் நேரத்திற்கும் காலத்துக்கும் கட்டுப்பட்டவனாக இருக்க மாட்டான். நேரத்திற்கும் காலத்திற்குள்ளே அவன் வரமாட்டான். அவன் தான் உண்மையான அவன் தான் இறைவன். அதே போல் அன்பானவர்களே, அவன் யாரையும் சாராமல் தன்னந்தனியாக இயங்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அதே போல தன்னந்தனியாக படைக்கக்கூடியவன் யார் இருக்கின்றானோ அவன் தான் உண்மையா, அவன் தான் இறைவன். இந்த விஷயத்தில் சகோதரர்களே நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பாருங்க, எல்லாம் கேட்பாங்க, அல்லாஹ்வுக்கு வயசு என்ன? அல்லாஹ் எப்போ பிறந்தான்? அல்லாஹ்வுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க என்ற கேள்விகள் பல பேருக்கு பல இடத்தில் தோன்றுகிறது. ஆனால் சகோதரர்களே, இந்த விஷயத்தில் தான் சைத்தான் நம்மை வழிகெடுப்பான். உதாரணமாக பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு கடிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு கம்ப்யூட்டர் எடுத்துங்க, அந்த சிஸ்டத்தை எடுத்துங்க. ஒரு கடிகாரத்தை எடுத்தால் யார் அந்த கடிகாரத்தை படைத்தார்களோ, யார் அந்த கடிகாரத்தை படைத்தார்களோ, படைத்த பிறகு அந்த கடிகாரத்தில் யாரும் உட்கார மாட்டாங்க. ஆனால் அந்த கடிகாரம் இருக்கிறது, நேரத்தை காட்டும், காலத்தை காட்டும். ஆனால் அந்த கடிகாரத்தை யார் படைத்தானோ அவன் வெளியே இருப்பான். அதே போன்று தான் அல்லாஹ் ரப் நம்மை படைத்து, இந்த உலகத்தில் நம்மை படைத்து அல்லாஹ் நம்மை கண்காணித்திருக்கின்றான். அல்லாஹ் இருக்கின்றானே, இந்த காலத்துக்கும் நேரத்திற்கும் உட்பட்டவனாக இல்லை. அதனால் தான் அவனுக்கு இறப்பும் கிடையாது, அவனுக்கு பிறப்பும் கிடையாது, அவனுக்கு முதுமையும் கிடையாது. இந்த விஷயத்தை யார் சரியாக புரிந்து கொள்கின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வை அறிந்து கொள்வார்கள், அவர் அல்லாஹ்வை உணர்ந்து கொள்வார்கள். சகோதரர்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, இப்படி சொல்லும் போது தான் இறைவனுக்கு முதுமை என்பது கிடையாது, இறைவனுக்கு பிறப்பு என்பது கிடையாது என்ற கேள்விகள் நம் இடத்தில் இருக்கின்றதே. எல்லாம் கேள்விகளும் அடங்கி போய்விடும், எல்லாம் போய்விடும், காணாமல் போய்விடும். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் இருக்கின்றானே, அவன் படைக்கக்கூடிய கிரியேட்டராக இருக்கிறான். இதை நான் எப்படி புரிய வேண்டும்? அப்படி புரிந்துவிட்டால் அல்லாஹ்வை சரியாக முறையாக நாம் உணர்ந்து கொள்ள முடியும். சகோதரர்களே, இதை யார் உணர்ந்து கொண்டார்களோ அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அவர் அடைந்து விடுகிறார்கள். இந்த விஷயத்திலே நாம் சகோதரர்களே நாம் உஷாராக இருக்க, இந்த விஷயத்திலே நாம் எச்சரிக்கையாகவும், எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ்வை நாம் எப்படி புரிய வேண்டுமோ அந்த விதத்தில் நாம் புரிய வேண்டும். அப்படி புரிந்தால்தான் இஸ்லாத்துடைய சுவை இருக்கிறது நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கும். அதே போல் அன்பானவர்களே, கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு விஷயத்தை பாருங்க. நான் உங்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறேன். அந்த கேள்விக்கு பதில் என்ன என்பதை பாருங்கள். தாய் என்பது யார்? நம்ம தாயின்னு சொல்றோம், அம்மா அம்மா சொல்றோம்ல, தாய் என்பது யார் என்று சொன்னால் நம்முடைய பதில் என்ன? நம்மை யார் படைத்தார்களோ, அதாவது நம்மை யார் பெற்றெடுத்தார்களோ அவர்கள் தான் தாய், இல்லையா? நம்மை யார் பெற்றெடுத்தார்களோ அவர்கள் தான் தாய். அவர்களை விட்டுவிட்டு அன்னை தெரசா என்னுடைய தாய், பிரிட்டிஷ் இளவரசி டயானா என்னுடைய தாய், ஷாஜானுடைய மனைவி மும்தாஜ் அவர் என்னுடைய தாய் என்று சொல்ல முடியுமா? சொன்ன யாராவது ஏத்துக்குவாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க. உன்னை யார் பெற்றெடுத்தார்களோ அவர்கள் தான் உண்மையான தாய் சகோதரர்களே. மற்றவர்களை தாய் என்று சொல்ல முடியுமா? அப்படி சொன்னால் நம்முடைய மக்கள் தவறாக நினைப்பார்கள். அதே போன்றுதான் சகோதரர்களே, இறைவன் இருக்கின்றான், அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் ஒருவன், அவன் தான் உண்மையான இறைவன். அவனை விடுத்து, அவனை விட்டு விட்டு எதையெல்லாம் படைப்பினங்கள் இருக்கின்றதோ, வானங்கள், பூமி, சூரியன், சந்திரன், நட்சத்திரன், கோள்கள், ஆடுகள், மாடுகள், கழுத, குதிரை, அதே போல மரம், செடி, கொடி, இதையெல்லாம் யார் வணங்குகிறார்களோ சகோதரர்களே, உண்மையான இறைவனை விட்டுவிட்டு மற்ற வஸ்துக்களை யார் வணங்குகிறார்களோ அவர்கள் தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். பெற்றெடுத்த தாயை விட்டுவிட்டு மற்றவர்கள் எப்படி தாய் என்று சொல்ல முடியாதோ, அதே போன்று தான் நம்மை படைத்த இறைவன், நம்மை படைத்த இறைவன் தான் நமக்கு ரப், அவன் தான் அல்லாஹ். அவனை விட்டுவிட்டு மற்ற வஸ்துக்களை நாம் வணங்கினோம் என்று சொன்னால் நாம் தவறு செய்து கொண்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் மற்ற அல்லாவை விட்டுவிட்டு மற்ற வஸ்துக்களை நாம் வணங்குகிறோம் என்று சொன்னால் நாம் தவறல்ல, பெரிய குற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய உண்மையான தாயை விட்டு மற்ற தாய் என்று நமக்கு சொல்ல முடியும், சொல்ல எப்படி உரிமை இல்லையோ, அதே போன்று தான் நம்முடைய ரப்பை விட்டுவிட்டு, நம்முடைய அல்லாவை விட்டுவிட்டு, நம்முடைய கடவுளை விட்டுவிட்டு மற்றவரை யார் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு அந்த உரிமை கிடையாது. இந்த விஷயத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் இது நுட்பமான விஷயங்கள் சகோதரர்களே. அதே போன்றது அன்பானவர்களே பாருங்க, ஷிர்க் இருக்குல்ல, ஷிர்க் என்றால் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. பாருங்க, உலகத்தில் எவ்வளவு பாவங்கள் இருக்கிறது, எவ்வளவு தவறுகள் இருக்கின்றது, எவ்வளவு குற்றங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த விடயங்கள் நாம் செய்துவிட்டால் அல்லாஹ் ஒரு நாள் அல்ல ஒரு நாள் மன்னிப்பான், அல்லது தண்டனை தந்து மன்னிப்பான். இரண்டு விஷயங்கள் இருக்கிறது இல்லையா? ஆனால் பாருங்க சகோதரர்களே, ஒரு மனிதர், அதான் உதாரணமா பாருங்க, நாம் ஒரு பெண்ணை காதலிக்கிறோம். காதலிப்பது தவறு, உதாரணத்துக்காக வைத்துக்கொள்ள ஒரு பெண்ணை காதலிக்கிறோம். அப்படி இல்லையா தன்னுடைய மனைவியை உயிருக்கு உயிராக நேசிக்கிறோம், தன்னுடைய உயிரை விட மேலாக நேசிக்கிறோம். அந்த மனைவியை அல்லது அந்த காதலியை வேறொருத்தனுடன் பார்த்து விட்டால் நமக்கு எவ்வளவு கோபம் வரும், நம்ம எவ்வளவு கோபம் வருங்க, இப்படி அப்படி கோபம் வராது. அவர்களை நாம் கொலை செய்யலாமா என்ற கோபம் வரும். ஒரு சாதாரண மனிதராக இருக்கக்கூடிய நமக்கே இவ்வளவு கோபம் வருகிறது என்று சொன்னால், அல்லாஹ்வுக்கு யாராவது இணை வைத்து அல்லாஹ்வுடன் இவரும் கடவுள் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு எவ்வளவு கோபம் வரும் என்று சிந்தித்து பாருங்க. மற்ற எந்த பாவங்கள் இருந்தால் அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஷிர்க் இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய குஃப்ர் இருக்கிறது, அந்த பாவத்தை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். இந்த விஷயத்திலே நாம் எச்சரிக்கையாக இருக்கும் சகோதரர்களே, இந்த விஷயத்தில் நாம் அலட்சியமாக இருக்கிறோம், இதை பார்த்துக் கொள்ள வேண்டும்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாருங்க, அல்லாஹ்வுக்கு ஒரு இலக்கணம் இருக்கிறது. இப்ப யாராவது ஒருத்தர் வர்றாரு, நான் கடவுள் சொன்னா ஏத்துப்பீங்களா? உலகத்துல அதை புரிஞ்சுக்காம தாங்க இவ்வளவு மக்கள் வழிகெட்டு போயிருக்கிறாங்க. அல்லாஹ்வை எப்படி புரிய வேண்டும், அல்லாஹ்வை எப்படி அறிய வேண்டும், அல்லாஹ்வுடைய இலக்கணம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டால் உலகத்திலே எவ்வளவு எல்லா ஷைத்தான்களும் சேர்ந்து நமக்கு வழிகெடுத்தாலும் நம்ம வழிகெடுக்க முடியாது. அப்படி எது என்று சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, சூர இக்லாஸிலே சூர இக்லாஸ் என்ற அத்தியாயத்திலே 1-4 வசனம் வரை, குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் கூறுகிறான், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் ஒருவன். இது பாருங்க, இந்த விஷயத்தை குர்ஆன்ல மட்டும் சொல்லல, இந்து வேதங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்து வேதங்கள் என்ன? சந்தோகியா உபனிஷதம், சந்தோகியா உபனிஷதம் அத்தியாயம் 6 பகுதி 2 வசனம் 1, ஈஸ்வர் ஒருவரே. குர்ஆன் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதே போன்று இந்து வேதத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது, கடவுள் என்பது ஒருவன் தான். அதே போல் அன்பானவர்களே, அல்லாஹ் உஸ்ஸமத், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அல்லாஹ் தேவைகள் அற்றவன். இது குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதே போன்று தான் பகவத்கீதையிலே அத்தியாயம் 10 வசனம் 3 அதுவும் சொல்லப்படுகின்றது, அல்லாஹ்வுக்கு கடவுளுக்கு எந்த தேவையும் கிடையாது. தேவை என்று எவன் சொல்கின்றானோ அவன் கடவுள் கிடையாது. சொல்லப்படுகிறது பகவத்கீதையில் சொல்லப்பட்டிருக்கிறது. சகோதரர்கள், அதே போன்று தான் அல்லாஹ் குர்ஆன்ல மேலும் சொல்கிறான், லம் யலித் வலம் யூலத், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. இது குர்ஆன்ல சொன்ன வாசகம். அதே போல இஸ்வேதா இஸ்வேதர் உபனிஷதம் அத்தியாயம் 6 வசனம் 9 அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, இறைவனுக்கு தாயும் கிடையாது, தந்தையும் கிடையாது, மனைவியும் கிடையாது, மக்களும் கிடையாது, உற்றார் உறவினரும் கிடையாது. எப்படி குர்ஆன்ல சொல்லப்படுகிற வாசகம் இருக்கிற சகோதரர்களே, அதே போன்றுதான் அந்த வேதத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இலக்கணத்தை யார் சரியாக முறையாக புரிந்து கொள்கின்றார்களோ அவர்கள் தான் அல்லாஹ் உண்மையாக ஏற்றுக்கொள்வார்கள். அதே போல் அன்பானவர்களை மேலும் பாருங்க, வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், குர்ஆன் சொல்ல வாசகம் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக யாரும் கிடையாது. குர்ஆன்ல சொன்ன வாசகம். அதே போல பாருங்க, மற்ற வேதங்களிலே இஸ்வேதா இஸ்வேதர் உபனிஷதம் அத்தியாயம் 4 வசனம் 19, அதே போல யஜூர் வேதம் அத்தியாயம் 32 வசனம் 3, அதிலும் சொல்லப்படுகின்றது, அந்த கடவுளுக்கு உருவம் கிடையாது.
அந்த கடவுளுக்கு சிலை கிடையாது, அந்த கடவுளுக்கு நிழல் படங்கள் கிடையாது, அந்த கடவுளுக்கு சிற்பங்கள் கிடையாது. யாருங்க? குர்ஆன் மட்டும் சொல்லல, யஜூர் வேதத்தில் சொல்லப்படுகிறது, இந்து வேதங்களில் சொல்லப்படுகின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் இந்த விஷயங்கள் சகோதரர்கள் பைபிளும் சொல்லப்படுகிறது, சமண வேதத்தில் சொல்லப்படுகிறது. இது போன்ற எந்த வேதங்களை எடுத்துக்கொள்ளாலும் அல்லாஹ் ஒருவன் தான், அவன் தேவைகள் அற்றவன், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக யாரும் கிடையாது என்று குர்ஆன் மட்டும் சொல்லல, மற்ற வேதங்களும் சொல்லுகிற சகோதரர்களே, அல்லாஹ் ஒருவன் தான் என்று, கடவுள் ஒருவன் தான் என்று. ஆனால் அவர்கள் சம்பாதிக்க வேண்டும், மக்களை வழிகெடுப்பதற்காக தான் பல கடவுளை ஏற்படுத்திக் கொண்டார்கள், பல சிற்பங்களை வைத்துக் கொண்டார்கள், பல உருவங்களை ஆக்கி கொண்டார்கள். இந்த விஷயத்திலே முஸ்லிம் சகோதரர்கள் அல்லாஹ் காப்பாற்றி விட்டார். எனவே அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய இலக்கணம் எது என்று சொன்னால் இந்த நான்கு விஷயம். இந்த நான்கு விஷயம், இந்த நான்கு விஷயம் என்ன? அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் ஒரே ஒருத்தன், அல்லாஹ் சமத், அல்லாஹ் தேவைகளற்றவன் இரண்டாவது. மூன்றாவது என்ன? அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. நான்காவது என்ன? அவனுக்கு நிகராக யாரும் கிடையாது. இந்த இலக்கணத்தை யார் புரிந்து கொண்டார்களோ அதுதான் அல்லாஹ்வுடைய இலக்கணம். எனவே சகோதரர், இந்த விஷயத்தை முறையாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கடைசியாக பாருங்க சகோதரர்களே, உண்மையான அதாவது கடவுளை வணங்க விரும்பும் அனைவரும் கண்டிப்பாக இதை நாம் பார்க்க வேண்டும். எது என்று சொன்னால், யார் அல்லாஹ்வை வணங்க விரும்புகிறார், கடவுளை வணங்க விரும்புகிறார்களோ அவருடைய விஷயங்கள் என்ன? இந்த மதத்திலே, இந்த இஸ்லாமிய மதத்திலே இங்கு ஏற்ற தாழ்வுகள் கிடையாது. பணக்காரன், ஏழை, அந்த ஜாதி இந்த ஜாதி, அவன் உள்ள வரக்கூடாது, அவன் முன்னாடி உக்காரணும், இவன் பின்னாடி உக்காரணும், அதெல்லாம் இஸ்லாத்துல கிடையாது. அதே போல இரண்டாவது எது என்று சொன்ன சகோதரர்களே, இங்கு பள்ளிவாசலுக்கு எல்லாமே செல்லலாம். மேலே இருக்கிறான் கீழே இருக்கிறான் அதான் ஒன்றும் கிடையாது. யார் முன்னாடி வரானோ அவனுக்கு முதல் உரிமை. மூன்றாவது எது என்று சொன்னால் முக்கியமான விஷயங்கள், பிறப்பால் அனைவரும் சமம். அவன் அரபு நாட்டில் பிறந்திருந்தாலும் சரி, இந்தியாவில் பிறந்திருந்தாலும் சரி, சோமாலியாவில் பிறந்திருந்தாலும் சரி, அவன் எங்கு பிறந்திருந்தாலும் அனைத்து மக்களும் சமமானவர்கள் என்று இஸ்லாம் கூறுகிறது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் முக்கியத்துவம் தருகிறது. அது எதுவென்று சொன்னால், இன்ன ஆக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். உங்களிடத்திலே அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர் யார் தெரியுமா? உங்களிடத்தில் யாரிடத்தில் நற்குணம் இருக்கிறதோ, யாரிடத்தில் நல்ல அஹ்லாக் இருக்கின்றதோ அவர் தான் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர், அல்லாஹ்விடத்திலே உயர்ந்தவர். இதை விட்டு விட்டு அவன் எந்த நிலையில் இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர் கிடையாது என்பதை இஸ்லாம் தெளிவாக எடுத்து காட்டுகிறது. சகோதரர்களே, மனிதனாக பிறந்த அனைவரும் மரணத்துக்கு பின்னால், மனிதனாக பிறந்த அனைவரும் மரணத்திற்கு பின்னால் இரண்டு கேள்விகள் கேட்கப்படும். என்ன கேள்வி கேட்பாங்க தெரியுமா? நீ யாரை வணங்கினாய், நீ யாரை இத்தாஅத் செய்தாய்?
அந்த மனிதன் சரியாக முறையாக நான் அல்லாவை வணங்கினேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை இத்தாஅத் செய்தேன் என்ற விஷயத்தை அவன் சொல்லிவிட்டால் அவனுக்கு தண்டனை இல்லாமல் அவனுக்கு சொர்க்கம் தரப்படுகிறது. சகோதரர்களே, இந்த வெற்றி நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் இஸ்லாமியப்படி வாழ வேண்டும், இஸ்லாம் சொன்னபடி வாழ வேண்டும், இஸ்லாமிய முறைப்படி வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால்தான் இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த உலகத்தில் வெற்றி பெறலாம், மறுமையில் வெற்றி பெறலாம். இல்லை என்று சொன்னால் அவன் எந்த ரூபத்தில் இருந்தாலும் சரி அவனுக்கு வெற்றி கிடையாது. எனவே அன்பானவர்களே, நாம் இஸ்லாமியனாக, முழு இஸ்லாமியனாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்துள்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துடன் சேர்ந்து தொழுது கொள்ளுங்கள்.